இல்லை, don't worry be happy. இந்த டைலாக்கை கேட்டோன்னே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது. எஸ், சின்ன கலைவாணர் மிஸ்டர் விவேக் சார் தான். அவர் இல்லைனாலுமே அவரோட நினைவுகள் நம்மளை விட்டு நீங்காமல் எப்பயுமே இருக்குங்க. அவரை பற்றி ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நடிகர் விவேக் மரணத்திற்கு கொரோனா தடுப்பூசி தான் காரணமா? உண்மையை போட்டுடைத்த மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னு வாங்க போய் பார்க்கலாம். காமெடி நடிகர் விவேக் மரணம் தொடர்பாக அவரது மனைவி கொடுத்த பேட்டி வைரலாகி வருகிறது. தமிழக திரைத்துறையில் முன்னணி காமெடி நடிகராக இருந்தவர் விவேக். தனது காமெடி வாயிலாக பகுத்தறிவு சிந்தனையும் முற்போக்கு சிந்தனைகளையும் ரசிகர்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தவர். இவர் தனது அம் ஐம்பத்தி ஒன்பதாவது வயதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி உயிரிழந்தார். இவரது இறப்புக்கு முந்தைய நாள் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டாராம். கொரோனா நோயால் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பரவத் தொடங்கியது. அதன் பிறகு அந்த நோய் பரவலை தடுக்க லாக்டவுன் நாடு முழுவதும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கொரோனா நோய்க்கான தடுப்பூசிகளை மக்கள் போட்டுக்கொள்வதற்கு பயப்பட பய பயப்பட்டு கொண்டு இருந்தார்கள். அப்போது தமிழக நடிகர் விவேக் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டு அதே அடுத்த நாளே உயிரிழந்துள்ள உயிரிழந்துள்ளார். இச்செய்தி மக்களிடத்தில் தடுப்பூசி குறித்து மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியது. தற்போது விவேக் மரணம் குறித்து அவரது மனைவி கொடுத்த பேட்டி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் பேசிய விவேக் மனைவி, முதல் பொதுமக்கள் போல கொரோனா தடுப்பூசி மீது எவ்வித நம்பிக்கையும் இல்லாமல் விவேக் இருந்தார். அப்போது அவர் படப்பிடிப்பிற்கு வெளிநாடு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதனால் தடுப்பூசி செலுத்த வேண்டிய கட்டாயம் நிலை ஏற்பட்டது. எனவே ஊடக ஊடகவியலாளர் முன்னிலையில் தடுப்பூசி போட்டுக்கொண்டார். மக்களுக்கு அதன் மீது இருக்கும் அச்சம் விலகி நம்பிக்கை வரும் என முடிவு செய்து கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டார். ஆனால் அடுத்த நாள் அவர் இறந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் பிறகு தடுப்பூசி மீது மக்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. பிறகு மீண்டும் பலர் தடுப்பூசி போட கொண்டார்கள். அவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என கூறியிருந்தார். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான் அவர் இல்லாமல் போனது. எல்லாருக்கும் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு. அவரோட கருத்து தாங்க அப்பா, தன்னோட ஜோக் மூலமாக அவ்வளோ விஷயத்த கருத்தை எல்லாத்தையுமே மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தவர் தான் விவேக் சார். ஆனால் அவருக்கு ஒரு நல்லது பண்ண போய் இப்படி ஒரு இது நடந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதை பார்க்குறப்பயே. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.